பிரித்தானிய அரசு இந்த 2025 ஆரம்ப கால பகுதிகளிலிருந்து இமிகிரேஷன் தொடர்பான சட்டத்திட்டங்களில் ஒரு சில திருத்தங்களை கொண்டு வர்றதும் அதை நடைமுறைப்படுத்துறதும் அதை விட புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்தி அதை நடைமுறைப்படுத்துவதிலே மும்முரமாக இருக்குது. எதுக்குன்னு சொன்னால் அந்த நாட்டு சட்டத்திட்டங்களை வந்து சரியான முறையில் பாதுகாக்கவும் அதோடு சேர்த்து சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர்களை வந்து அந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்தணும்னு சொல்லி முழு முயற்சியோட செயற்பட்டு கொண்டிருக்கு. அதில் ஒரு அங்கமாக இந்த பாஸ்போர்ட் தொடர்பான கட்டணங்களும் இருக்கக்கூடும் என்று எண்ணினால் இந்த பாஸ்போர்ட் கட்டணங்கள் தொடர்பான புதிய தகவல்கள், அதாவது இனிவரும் காலங்களில் எதிர்வரும் 10 ஏப்ரல் 2025க்கு பிறகு நீங்கள் ஒரு பாஸ்போர்ட்டை வந்து புதுப்பிக்க போறீங்களா அல்லது பாஸ்போர்ட் தொடர்பாக ஏதாவது ஒரு விண்ணப்பம் செய்ய போறீங்களாக இருந்தால் உங்களது கட்டணங்கள் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்குது. உதாரணத்துக்கு பிரித்தானியை சேர்ந்த ஒருவர் வந்து பிரித்தானியாவில் இருக்கும்போது நீங்கள் ஒரு பாஸ்போர்ட்டுக்கு போயிட்டு அங்கே விண்ணப்பிக்கும் போது கட்டுற கட்டுப்பணத்துக்கும், அதே போல் அந்த குறித்த நபர் வந்து வெளிநாட்டில் இருந்து, இப்போ உரிய நபர் வந்து வெளிநாடு ஒன்றில் இருந்து வேலை செய்கிறார், அங்கிருந்து பாஸ்போர்ட்டை புதுப்பிக்க போறாருன்னு சொன்னால் அவருக்குரிய கட்டணங்களும் வந்து தற்போது அதிகரித்து அறிவிக்கப்பட்டிருக்குது. இது வந்து நடைமுறைக்கு ஏப்ரல் 10ஆம் தேதி பிறகு, எதிர்வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி பிறகு நடைமுறை இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த பாஸ்போர்ட் கட்டண உயர்வானது கடந்த 2 வருடங்களுக்குள்ள மூன்றாவது தடவையாக உயர்த்தப்பட்டிருக்கு என்று கூறப்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2023 2024 ஒப்பிடுகையில் இந்த வருடம் வந்து கிட்டத்தட்ட 25% அதிகமாக இந்த கட்டண உயர்வு இருக்குதுன்னு சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்குது. அதோடு சேர்த்து இது எதற்காகன்னு சொல்லி வினாவின டைம்ல வந்து அவங்க குறிப்பிடுற பதில் என்னன்னு சொன்னால் இந்த பாஸ்போர்ட் உற்பத்தி தொடர்பான செலவுகளும் அதோடு சேர்த்து இவற்றை கையாளுதல் செயல்முறைகளுக்காக ஈக்குவலாக சரி செய்வதற்காகவும் இந்த உயர்வு கட்டணங்கள் பயன்படுத்தப்பட இருக்கிறதாகவும் அங்கத்திய அரசு அதிகாரிகளால் வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரித்தானியா உள்நாட்டில் ஒரு பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது எவ்வளவுல இருந்து எவ்வளவு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றோம், அதே போல் இவங்க வெளிநாடுகளிலிருந்து இந்த பாஸ்போர்ட்டுக்கு ஆன்லைன்லேயோ அல்லது தபால் மூலமாக விண்ணப்பிக்கும் போது எவ்வளவுல இருந்து எவ்வளவு தொகை அதிகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்க முதல்ல இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபியூச்சரில் இதே மாதிரி வீடியோக்களை நான் போடும்போது உங்களுக்கு பார்க்கக்கூடிய இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியாவில் இந்த பாஸ்போர்ட் தொடர்பான கட்டணங்கள் எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு, அதாவது வயது வந்தோருக்கு எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்குது, குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்குது. குறிப்பாக உள்நாட்டில் இருந்து அப்ளை பண்ணுற இருக்காங்க, அதே போல் குறித்த பிரித்தானியர் வந்து வெளிநாடுகளில் இருந்தும் அப்ளை பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னென்ன வகையில் வரும்னு சொல்லி கட்டங்களாக பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்லைனில் விண்ணப்பிக்கிற வயது வந்தோர், இப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் வயது வந்தவர்களுக்கு ஒவ்வொரு வயதில் சட்டம் இருக்குது. கொமனாக வந்து 18 வயதுக்கு மேற்பட்டோர் வந்து அடல்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வயது வந்தோருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியாவில் வந்து அவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு 88.50 ஸ்டெர்லிங் பவுண்ட்லேருந்து 94.50 ஸ்டெர்லிங் பவுண்டுக்கு வந்து உயர்த்தப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட 6 ஸ்டெர்லிங் பவுண்ட் வந்து அவங்களுக்கு கூடுதலாக உயர்த்தப்பட்டிருக்கு. அதே போல் குழந்தைகள், அதாவது 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் வந்து ஆன்லைனில் இந்த பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது 57.50 ஸ்டெர்லிங் பவுண்ட்லேருந்து 61.50 ஸ்டெர்லிங் பவுண்டுக்கு வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 4 ஸ்டெர்லிங் பவுண்ட் உயர்த்தப்பட்டிருக்கு. இது ஆன்லைனில் உள்நாட்டில் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கிறது. அதே இந்த உள்நாட்டில் இருக்கிறவங்க தபால் மூலம் விண்ணப்பிக்கிறாங்க இருந்தால் வயது வந்தோர், அதாவது இந்த 18 வயதுக்கு மேற்பட்டவங்க வந்து 100 ஸ்டெர்லிங் பவுண்ட்லேருந்து 107 ஆகவும், குழந்தைகள் வந்து 69 இருந்து 74ஆகவும் உயர்த்தப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட 5 குழந்தைகளுக்கு 5 ஸ்டெர்லிங் பவுண்ட் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து உள்நாட்டில் இருக்கிறவங்க ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறவங்களுக்கும் தபால் மூலம் விண்ணப்பிக்கிறவங்களுக்கும் இவ்வளவு தொகை வந்து எதிர்வரும் 10 ஏப்ரல் 2005 பிறகு உயர்த்தப்பட இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தெரியும் ஒவ்வொரு நாடுகளையும் வந்து இந்த one day service, emergency service இருக்குது. அதே மாதிரி பிரித்தானியாவிலையும் உங்களுக்கு ப்ரீமியம் ஒன் டே சர்வீஸ் இருக்குது, விரைந்து ஒரு நாள் சேவை எடுக்கிறது. இதில் வந்து அதே உள்நாட்டில் இருக்கிறவங்க வயது வந்தோர் அடல்ட்ஸ் 18 வயதுக்கு மேற்பட்டவங்க வந்து பாஸ்போர்ட்டை ஒரு நாள்லேயே எடுக்கிறேன்னு சொன்னால் 207.50 ஸ்டெர்லிங் பவுண்டாக இருந்தது வந்து 222 ஸ்டெர்லிங் பவுண்டாக எதிர்வரும் 10/4/2025க்கு பிறகு அதிகரிக்குது. அதே மாதிரி குழந்தைகள் இந்த ஒரு நாள் சேவையில் எமர்ஜென்சியாக எடுக்கிறேன்னு சொன்னால் 176.50 ஸ்டெர்லிங் பவுண்டாக இருந்தது, எதிர்வரும் காலங்களில் 189 ஸ்டெர்லிங் பவுண்டாக மாறுது. அதே மாதிரி வெளிநாட்டில் இருந்து கொண்டு ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு கொஞ்சம் காசு வந்து கூடுதலாக காணப்படுது. அதே மாதிரி அதுவும் அப்படித்தான், வயது வந்து 18 வயதுக்கு மேற்பட்டவங்க, 18 வயதுக்கு உட்பட்டவங்க. இப்போ வெளிநாட்டில் இருந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறவங்க வந்து 18 வயதுக்கு மேற்பட்டவங்களாக இருந்தால் ஏற்கனவே 101 ஸ்டெர்லிங் பவுண்டாக இருந்தது, இனிமேல் வந்து 108 ஸ்டெர்லிங் பவுண்டாக மாறும். அதாவது எதிர்வரும் 10 ஏப்ரல் 2025 பிறகு. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து 65.50 ஸ்டெர்லிங் பவுண்டாக இருந்தது, எதிர்வரும் காலங்களில் 70 ஸ்டெர்லிங் பவுண்டாக மாறும். யாருக்கு இது? வெளிநாடுகளில் இருந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி வெளிநாடுகளில் இருந்து தபால் மூலம் விண்ணப்பிக்கிறவங்களுக்கு வந்து அடல்ட்டுக்கு 18 வயசுக்கு கூடினவங்களுக்கு வந்து 112.50 ஸ்டெர்லிங் பவுண்டாக இருந்தது, தற்போது எதிர்வரும் இந்த ஏப்ரல் 10 2025 பிறகு வந்து 120.50 ஸ்டெர்லிங் பவுண்டாக மாறும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஏற்கனவே 77 ஸ்டெர்லிங் பவுண்டாக இருந்தது, எதிர்வரும் இந்த 10 ஏப்ரல் 2025 பிறகு 82.50 ஸ்டெர்லிங் பவுண்டாக மாறும். ஸோ இவைகள் தான் இந்த கட்டண உயர்வாக பிரித்தானிய அரசு அறிவிச்சிருக்குது. ஒவ்வொரு சட்டத்திட்டங்கள் ஒவ்வொரு உயர்வுகள் கட்டண உயர்வுகள் என்று சொல்லி வரும்போது பிரித்தானிய அரசு கொஞ்சம் கிளியராக எல்லாத்தையும் சொல்லியிருக்கும். ஸோ அதில் இருந்த ஒரு தகவல், இது தொடர்பான முழுமையான தகவல் தேவைன்னு சொன்னால் நீங்கள் nerikkalam.info போயிட்டு படிச்சுக்கொள்ளலாம். அங்கே ஒரு செய்தி கட்டுரையாக இருக்குது, அதில் விளக்கமாக குறிப்பிடப்பட்டிருக்குது. அதாவது உள்நாட்டில் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது எந்த அளவுக்கு, தபால் மூலம் அப்ளை பண்ணிக்கல எந்த அளவு, அதே மாதிரி ஒன் டே சர்வீஸுக்கு எந்த அளவுக்கு பேமெண்ட் கட்டணும்னு சொல்லி சில விஷயங்கள் வந்து அங்கே கிளியராக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இதுதான் இந்த பிரித்தானிய அரசு பாஸ்போர்ட் தொடர்பான கட்டணங்களை எதிர்வரும் 10/4/2025 பிறகு அதிகரிக்கிறது என்ற செய்தியின் விரிவு. ஸோ இந்த செய்தி வந்து பிரியோசனமாக இருக்குன்னு சொன்னால் பிரித்தானியாவில் இருக்கிற உங்களோட உறவு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.